வணக்கம். குண்டாறு டேம்பு பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டை பக்கத்தில் இருக்குது. இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குண்டாறு அணை வந்து எப்படின்னா ஃபுல்லாக நிரம்பிருச்சு. மேலே வரைக்கும் தண்ணி நிரம்புது, ஆனால் மேலே வடியலை. அப்போ தண்ணி நிறைய வருது எங்கேன்னு பார்த்தோம்னா, அதில் அந்த டேமுனுடைய மத்தி பகுதியில் ஒரு பெரிய பொத்தல் விழுந்து அது வழியாக தண்ணீர் வெளியே வருது. இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் இந்த தண்ணீர் வர வர இங்கே மிகப்பெரிய அரிப்பு ஏற்படுத்தி இந்த டேம்பே உடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டேம் உடஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் சுற்றுலா பயணிகள் அங்கே போய்கிட்டு தான் இருக்காங்க. அது போக கீழே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விளைநிலங்கள் இருக்குது. இந்த அத்தனை விளைநிலங்களும் அழிஞ்சிரும். அது போக மக்களும் மிகப்பெரிய ஒரு மரணம் ஏற்படக்கூடிய அளவுக்கு கூட அங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக சொல்ல போனீங்கன்னா அணை அப்படிங்கிறது வந்து நீரை தேக்கி வைக்கிறதுக்கு. ஆனால் இங்கே நீர் தேங்காமல் எல்லா தண்ணியும் வேஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொத்தல் வழியாக போய்கிட்டு இருக்குது. இதை இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு மிக விரைவில் சரி செய்யணும். அதிகாரிகளை வந்து நேராக விசிட் பண்ண சொல்லியிருக்கிறோம். இதை போய் பார்த்து பார்வையிட்டு இதை உடனடியாக மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தடுக்கிற அதை மனுவாக கொண்டுக்கிட்டு போய் கொடுத்துருக்கோம். ஃபோட்டோவாக கொண்டுக்கிட்டு போய் கொடுத்துருக்கோம். ஃபோட்டோ எடுத்துருக்குறோம், வீடியோ எடுத்து அதை கொண்டுக்கிட்டு போய் நாங்கள் மனுவாக கொண்டுக்கிட்டு போய் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கொடுத்துருக்கோம். மிக விரைவில் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம்.